Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வைகாசி விசாகம். அதனால் இன்றைக்கி வந்து சைவ சாப்பாடு தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் திங்கட்கிழமை என்ன குழம்பு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செய்ய போகிறோம்னா நம்ம காய்கறிலாம் போட்டு வைக்கல. நம்ம வீட்டில் சாம்பார் மாங்காய் இருக்குல்ல, அதை போட்டு தான் வைக்க போகிறேன். சாம்பார் மாங்காய் ஒண்டின்னு தான் நாங்கள்லாம் போட்டு வைப்போம். என்னமோ கையில் சொல்கிறாப்புல அவங்க அம்மா முருங்கைக்கீரையும் போட்டு வைப்பா அப்படின்னு, முருங்கைக்கீரை சாம்பாரில் இந்த மாங்காயை போடுவாப்பிலன்னு சொல்கிறாப்புல. வாங்க அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வச்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லி, நீங்கள் முருங்கைக்கீரை கிடச்சதுன்னா மாங்காய் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோமா? இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு முருங்கைக்கீரை பொடிக்கு தான் வந்திருக்குது. இந்த முருங்கைக்கீரை வந்து சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை நிறையா முருங்கைக்கீரை நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. அது பால் முருங்கைன்னு ஒரு முருங்கை சொல்லுவாங்க, அந்த முருங்கைக்கீரை இது. இது நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து வெளியூர்லேருந்து வந்திருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம பொடிக்கு தான் வாங்கியிருக்கோம். இதில் கொஞ்சோண்டு நைட்டே அள்ளி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நேற்று சாயந்தரம் வந்துச்சு. கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜில் அள்ளி வச்சுருக்கேன். வதங்கி போயிட்டுனா வதங்கல் நான் தடிக்கும் சாம்பார். அதனால் அதை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம மாங்காய் போட்டு இன்றைக்கி சாம்பார் வைப்போம். இந்த வாழைப்பழம் வந்துங்க என்ன பழம் பாரு, இது கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி.
எவ்வளோ பெரிய பழமாக இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம எதுவுமே இல்லாமல் நம்ம கொல்லையில் காய்க்கிறது தான். இது நம்ம வீட்டு கொல்லையில் காய்க்கல, நம்ம வீட்டுக்கு பின்னாடி வீட்டு கொல்லையில் இருந்துச்சு.
என்னடி விட்டு
சூப்பராக இருந்துச்சு. மரத்துலேயே அப்படியே மஞ்சள் மஞ்சள்னு பழுத்து போயிட்டு. இது வந்து அடியில் உள்ளதை தான் வெட்டி கேட்டேன்னா அவங்க அது மாதிரியே ரொம்ப பழுக்காமல் ஒன்று ஒன்று சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பழுக்க பழுக்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டேன். அதே மாதிரி 2 சீப்பு கொடுத்துருந்தாங்க. ஒரு பாதி ஒரு சீப்பு எங்கள் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டேன். இது நாங்கள் நைட்லேருந்து பாதி சாப்பிட்டுட்டாங்க, பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ அருமையாக அவ்வளோ ஒரு ருசிங்க இது. இது வந்து கற்பூரவள்ளினால குட்டி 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 குட்டியாக தான் இருக்கும். நான் எங்கே பார்த்தாலும் பார்த்துருக்கேன்.
ம்.
இது என்னென்னா மொழு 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 மொழுன்னு தண்ணிக்குள்ளேயும் இல்லை மரம், பின்னாடி தான் இருக்குது. நான் பார்ப்பேன்ல, தண்ணிக்குள்ளேயும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த பழத்தை பார்த்துட்டே 2 சீப்பு கொடுங்கன்னு வாங்கினேன். காசு கொடுத்தா வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. 2 சீப்பு வாங்கி பிள்ளைகிட்ட ஒன்று கொடுத்துட்டு நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மாங்காய் என்ன செய்யணும்னா, நீங்கள் காலையில் மத்தியானம் குழம்பு வைக்கிறதுனா கருக்கல்லையே எந்திரிச்சதுமே நீங்கள் ஒரு 6 மணிக்கெல்லாம் அள்ளி பச்சை தண்ணியில் ஊற வச்சுருங்க.
லைட்டா சுடுவாங்க.
ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஏன்னா நாங்கள் நல்லா எங்கள் இஷ்டத்துக்கு காய வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்களா, துக்குனு கூட. ஏன்னா வருஷம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை நீங்கள் வச்சுக்கலாங்க. அதனால் எந்த பயமும் இல்லை, நல்லா காய வச்சுருவோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால் இதை நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா மட்டும்தான் இது வத்த குழம்பு வச்சிங்கனாலும் சரி, வத்த குழம்பும் வைப்பாங்க. இல்லைன்னா சாம்பார் மாங்காய் தான், ஆனால் வத்த குழம்பும் வைப்பாங்க தான்.
அந்த மாங்காயும் ஊற போடணும் தானே?
2 மாங்காயுமே நீங்கள் வத்த குழம்புக்குன்னு வாங்குறீங்கல்ல, உப்பு போட்ட மாங்காய், அதுவுமே நீங்கள் ஊற வச்சு தான் செய்யணும். ஏன்னா ஊற வைக்காமல் செஞ்சீங்கன்னா கடிக்கவே முடியாது. அப்புறம் என்ன இப்படி இருக்குன்னுலாம் நினைக்கக்கூடாது. நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சு நீங்கள் இப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா அந்த சதை வந்து அமுங்கணும்.
அமுங்கும்.
அந்த அளவுக்கு ஊற வச்சிடணும். இது இப்போ நான் வந்து லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. இப்போ தான் சாம்பார் வைப்போம், காய்கறி போட்டு சாம்பார் வைப்போம்னு நினச்சேன். அப்புறம் கையில் சொன்னாப்புல இந்த சாம்பார் வைப்போம் மாங்காய் போட்டு அப்படின்னு.
அதனால் இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, வெந்நீர் லைட்டாக வெந்நீரை சூடு பண்ணி அதில் தூக்கி போட்டோம்னா டக்குன்னு ஊறிடும். அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி லேட்டாக ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வெந்நீரில் ஊற போட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். வெந்நீரில் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நான் போய் இப்போ கொஞ்சம் சீப்பு முறுக்கு என்னென்னு செய்யணும்.
சீப்பு முறுக்கு தட்டை.
நான் போய் இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சோண்டு தட்டை செய்யணும், கொஞ்சோண்டு சீப்பு முறுக்கு செய்யணும், கொஞ்சோண்டு முறுக்கு செய்யணும், கொஞ்சோண்டு கெட்டி உருண்டையும் செய்யணும். இது நாளையும் செஞ்சுட்டு வந்து தான் இன்றைக்கி 12 மணியாக இருந்தாலும் வந்து சமைக்கிறதுங்க. ஏன்னா நான் சனியும் ஞாயிறும் பெட்டி போடல, இன்றைக்கி பெட்டி போட்டே ஆகணும். போய் போட்டுட்டு வந்து பலகாரமாக செஞ்சுட்டு வந்து அப்புறமா சமைப்போமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா கெட்டி உருண்டை தாங்க செய்ய போகிறேன். இந்த கெட்டி உருண்டையில் இந்த மாவு கெட்டி உருண்டை மாவில் வந்து இது வெறும் பைத்தம்பருப்பு பாசி பருப்பு தாங்க. நம்ம வீட்டில் உடைக்கிறோம்லங்க, உடச்சி வறுத்து சுத்தம் பண்ணி வச்சுருப்பேனா பருப்பாகவும் வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம பெரும்பாலும் நம்ம கெட்டி உருண்டை மாவுக்கு சீப்பு முறுக்குக்கு இந்த மாவு தான் அள்ளி போடுவேன். அதனால் இது ரெண்டுக்காக நம்ம நிறையா வறுத்து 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 அரைக்கிறது தான். இந்த மாவு நீங்கள் வாங்குனீங்கன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். அதுக்காக நான் இப்போ இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்லிடவா. இந்த கெட்டி உருண்டை மாவில் வந்து கொஞ்சோண்டு நம்ம இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்கு துக்குனோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். எந்த இனிப்பு பலகாரமாக இருந்தாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பே நமக்கு எடுத்து கொடுக்கும் அது. அதுக்காக துக்குனோண்டு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுவோம், பொட்டுக்கடலையை வறுத்துட்டு போட்டிருக்கேன். தேங்காயை முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறீங்கன்னு சொன்னாக்கா பல்லு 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 பல்லாக போடலாம். சின்ன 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 கீத்தாக எடுத்து பல்லு பல்லாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம நிறையா செய்கிறோம்லங்க, அந்தளவுக்கு அதை கட் பண்ணிக்கிட்டேலாம் குண்டிருக்க முடியாது. அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னா திருவிட்டு பாலை புழிஞ்சி தனியாக எடுத்துட்டு அதை நல்லா வறுத்துட்டு சிகப்பாக வறுத்துட்டு அதை இதில் போட்டுக்குவோம். அந்த மாவில் போட்டிருக்கேன், எள்ளு போட்டிருக்கேன். அவ்வளோதானே கையில் அது போட்டிருக்கோம்.
அவ்வளோதான்.
அந்த தேங்காய் பாலை என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாவு காய்ச்சினோம்ல வெள்ளை பாவு, அதில் ஊற்றிடுவேன். அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை பாவு ரெடி பண்ணிவிட்டு இதை உருட்டையில் நான் காமிக்கிறேங்க. இது உருட்டுறது கஷ்டம் தான், எல்லாருக்கும்லாம் வராது அவ்வளோ சீக்கிரம். இப்போ எங்கள் அம்மா மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் அப்போ உள்ள பழக்கத்தில் செஞ்சிருவாங்க. இப்போ நாங்கள்லாம் செஞ்சிருவோம். இதெல்லாம் ரெகுலராக நாங்கள் செய்கிறதுட்டு செஞ்சிருவோம். அந்த உப்பெல்லாம் நல்லா கலந்து வரணும்ல, அதனால தான் நல்லா கலரி விட்டு வச்சுட்டு இப்போ வெள்ளைப்பாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ பாவு ரெடி பண்ணிக்குவோமா? நான் வெல்லத்தை எடுத்து நசுக்கிட்டு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு நான் எடுத்திருக்க வெல்லத்துக்கு ஒரு 100 கிராம் தண்ணிக்கிட்ட ஊற்றிருக்கேன். இது பாவு ரெடி பண்ணிக்குவோம்.
இருங்க. ஆ.
பாவெல்லாம் ரெடி பண்ணிட்டுட்டாங்க. இப்போ உருண்டையெல்லாம் உருட்டிக்கிட்டு பார்ப்போமா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து போட்டுக்கணும். ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டு அந்த மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த பாவை ஊற்றி இந்த மாதிரி ஒரு கரண்டி காம்பு வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிட்டு உருட்டிக்க வேண்டியதாங்க. கையை சுட்டுவிடும், பார்த்து செய்யணும். எங்களுக்கே நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யல 2 வாட்டி வேஸ்ட்டாக போய் தொட்டியில் தான், மாட்டு தொட்டியில் தான் தூக்கி கொட்டணும். உதிரி உதிரியாக போயிடும்.
இதை மாதிரி இருக்கும். இதே மாதிரி கொட்டியாச்சு.
ஆமாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது உருட்ட முடியாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
2 பேர் 3 பேர் இருந்து உருட்டினா உருட்டலாம். எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு பார்ப்போங்க. அவ்வளோதானே, கெட்டி உருண்டையும் போட்டாச்சு. இப்போ முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முறுக்கு செஞ்சுக்கிட்டு பார்க்கலாம். உட்காந்து இப்போ எல்லா பலகாரமும் 4 பலகாரமும் செஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம பலகாரம்லாம் செஞ்சாச்சா, நம்ம போய் சமைக்க போவோம், அவங்க போய் பெட்டி போட போயிடுவாங்க. நம்ம ரெகுலராக போட்டு விட்டுடுறோமா, அதனால 2 கிலோ அதிரசம் தட்டியிருக்கேன், 2 கிலோ முறுக்கு புழிஞ்சிருக்கேன், 1 கிலோ தட்டை, 1 கிலோ கெட்டி உருண்டை. இவ்வளோதான் இன்றைய பலகாரம் முடிஞ்சிச்சு. இனிமேல் நாளைக்கு, இன்றைக்கி மதியானத்துக்கு நைட்டு வருதுன்னா அதை நாளைக்கு செஞ்சு நாளைக்கே போட்டு விட்டுருவேன்.
ஆமாம்.
அதிரசத்தை பாருங்க எப்படி பல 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 பலன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கல்யாணத்துக்கு ஒருத்தவங்க ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து அதிரசத்தை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு போனாங்க. அவங்க சொல்லிட்டு வராங்க, இந்த அதிரசம் வந்து எல்லாருக்குமே வராதுமா, நான்லாம் செய்வேன், ஆனால் இப்போ எல்லாம் வரவே மாட்டேங்குதுமா. அந்த பாவு பதம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டுனாலும் அதிரசம் வரவே வராதுமா. சூப்பராக செய்கிறீங்க நீங்கள் அதிரசம் நிறையா செய்கிறதுட்டு நீங்கள் மறக்காமல் பாவெல்லாம் கரெக்டாக பதமாக செஞ்சிருந்தீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க அதிரசம். அது மாதிரி நம்ம ரெகுலராக செய்கிறதுட்டு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அதிரசம். இப்போ நம்ம மாங்காய் எடுத்து ஊற வச்சோமா, அது எந்த அளவுக்கு ஊறி இருக்கு பாருங்கள். ஏன்னா நான் ரொம்ப போய் 1 மணி நேரம்லாம் ஆகலை, அரை மணி நேரம் தான் ஆகுது. எப்படி நீங்கள் ஊற வச்சிங்கனாலும் 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாலுமே நீங்கள் பருப்பு வேக வைக்கையில் அதோடு போட்டு விசில் விட்ருங்க. ஒரு 3 விசில் விட்ருங்க, ஒன்றுமே செய்யாது, கரைஞ்சி கிரைஞ்சி போயிடும்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்குங்க வெந்து. பருப்பு உங்களுக்கு தேவையான பருப்பு எடுத்துங்க, அதோட இந்த மாங்காய் வத்தலையும் போட்டு விசில் விட்ருங்க. இப்போ நான் விசில் விட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பருப்பு வேக வச்சோமா, பருப்போட மாங்காய் வேக வச்சோமா, எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாமா? சுடு இந்த மாதிரி வெந்துடணுங்க நல்லா. எப்போதும் போல் நம்ம பருப்பு 3 விசில் விட்டு எடுப்போமே, அந்த மாதிரி 3 விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். நல்லா மைய மையாக வெந்து போச்சு,
சுடுது.
நல்லாவே வெந்து போச்சு. எடுக்க முடியல.
ம்.
அவ்வளோதான், நல்லா மை மாதிரி வெந்து போச்சு. இந்த மாதிரி 3 விசில் நீங்கள் பருப்புக்கு தகுந்த மாதிரி 3 விசில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நீங்கள் என்ன ஜாமான் சேர்க்கணுமோ சேர்த்து சாம்பார் வச்சிடலாம். இப்போ நான் வந்து இது கீரை சாம்பார் தான் வைக்க போகிறேன். இதுக்கு இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணினா 3வது தண்ணி கைனி தண்ணி ஊற்றிடணும். நீங்கள் எந்த தண்ணி வேணாலும், பச்சை தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம், கைனி தண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம சாம்பார் இது கொதிச்சு வச்ச பிற்பாடு என்ன செய்வேன்னா, நம்ம வீட்டில் நான் சாம்பார் பொடி ரெடி பண்ணுறோம்லங்க, அந்த பொடியில் தேவையான அளவுக்கு போட்டுக்குவேன். தேவையான உப்பு, கொஞ்சமாக புளி போட்டு எல்லாம் நல்லா போட்டு கொதிக்க விட்டுட்டு அப்புறமா கொஞ்சோண்டு தேங்காயும் கொஞ்சோண்டு ஜீரகமும் அரைச்சி போடுவேன். ஏன்னா இதுக்கு வந்து கீரை சாம்பாருக்கு வந்து தேங்காய் ஊற்றி தான் ஆகணும். அதனால் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம் இறக்க போக முன்னாடி கொஞ்சம் அரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு கீரை அள்ளி போட்டு இறக்கிடுவாங்க. அவ்வளோதாங்க சாம்பார், கீரை சாம்பார்.
கீரை சாம்பாரில் இந்த மாங்காயை போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால் போட்டு வைக்கிறேன். நீங்கள் சும்மாவும் போட்டு வைக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த மாங்காயை வந்து வத்த குழம்பு வைக்கலாம்னு சொல்கிறீங்களே, நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் வைக்க மாட்டாங்க. யாரோ சில பேர், ஒருத்தங்க ரெண்டு பேர் வச்சாதான், எல்லாரும் வைக்க மாட்டாங்க. நம்ம உப்பில் போட்டு வைக்கிறோம்லங்க, அது ஒண்டியும் தான் வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இது எதனால் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் வத்த குழம்புக்கு நல்லா இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம அவிச்சு போடுறோம்லங்க, அதனால இதில் வந்து இனிப்புத்தன்மை நிறையா வந்துடும். அதனால நம்ம வத்த குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இனிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நம்ம உப்பில் போட்டு வச்சோம்னா தான் வத்தல் குழம்பு சூப்பராக இருக்குங்க. அதனால தான் அது வத்த குழம்புக்குன்னு தனியாக ரெடி பண்ணுறது, சாம்பாருக்குன்னு இது தனியாக ரெடி பண்ணுறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் சொன்னது மாதிரியே சாம்பார் வச்சு பாருங்கள். யாரோ ஒருத்தவங்க காலையில் கேட்டிருந்தீங்க இந்த மாங்காய் வாங்கி எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு, அவங்களும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக சொல்லியிருக்கேன். நான் தேங்காய் வரலையும் ஊற்றிட்டேங்க. ஏன் நான் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டேன்னு பார்த்தா பெட்டி போட்டுக்கிட்டு இருக்காப்புலங்க. அதனால் சும்மா சும்மா எந்திரிச்சு வந்து எடுக்க முடியல வீடியோ. அதனால தான் கரெக்டாக நான் உங்கள்கிட்ட ஒரே இதையாக சொல்லிட்டேன். இப்போ இதில் நான் தேங்காய் வரலையும் ஊற்றிட்டேன். இது இப்போ நான் இறக்க போகிறேன். நல்லா தளபட தளபடன்னு கொதிச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ இறக்க ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டுக்க வேண்டியதாங்க. வெறும் நீங்கள் மாங்காய் போடாமல் சும்மா வச்சிங்கன்னாலும் கீரை சாம்பார் இப்படி தான் வைக்கணும். நான் சொன்ன மெத்தட் தான். அவ்வளோதான், ஒரே கொதி தான். ஏன்னா 2-3 கொதியெல்லாம் விட்டிங்கன்னா அந்த கலர் மாறி போயிடும். அதனால் ஒரு கொதி. சில பேர் இறக்கி வச்சு கூட அப்படியே மூடிடுவாங்க. ஒரு கொதி வந்துட்டுல இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவேன். இறக்கி இதுக்கு என்ன தாளிப்பு கொடுக்கணுமோ கொடுத்துருவேன். நான் என்ன தாளிப்பு கொடுப்பேன்னா 2 பட்டை மிளகா, கடுகு, வெள்ளை உளுந்து, கொஞ்சோண்டு ஜீரகம், 10 வெந்தயம், இது எல்லாம் சேர்த்து தான் இப்போ நான் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கி வச்சு மூடிட்டோம்னா கும்முன்னு நல்லா மாங்காய் வாசத்தோடு அருமையாக இருக்குங்க. நீங்கள் மாங்காய் வத்தல் நம்மள்ட்ட வாங்குற நீங்கள் நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் இப்போ ஒன்றும் இதாகாது, மழை நேரத்தில் இதெல்லாம் டக்கு டக்குன்னு கை கொடுக்கும். சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார் நம்ம போட்ட மாங்காய் வத்தல் போட்டு வச்சுருக்கேன். சாப்பிட்டு வந்துடுவோமா? நானே முருங்கைக்கீரையும் மாங்காவும் இது ஃபஸ்ட்டு டைம் தாங்க வச்சுருக்கேன். வெறும் மாங்காய் போட்டு தான் வைப்போம் நாங்கள். கேரட், இது வந்து கேரட்டு, அப்புறம்னா பீன்ஸு, அவரைக்காய் மூணையும் போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். வத்தலோட சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. நான் அது மாதிரி வச்சதில் வெறும் மாங்காய் போட்டு தான் வச்சுருக்கேன்.
ம். நல்லா தான் இருக்கும்.
மிளகா
மிளகா எண்ணெயில் கிடக்கு, கிடக்கட்டும்.
மிளகா எண்ணெயில் கிடக்கா? சரி சரி, எண்ணெயில் கிடக்கட்டும். அப்புறம் கொத்தரங்காலத்தை நீட்டாக எடுத்துடணும். இந்த மாங்காய் எப்படி வெந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி வெந்துடணும். அதுக்கு தான் நம்ம பருப்போடையே போட்டு 2 விசில் விட்டுட்டோம்னா, 2 விசில் 3 விசில் விட்டுட்டோம்னா சூப்பராக வந்துருக்குங்க. நல்லா வாசமாக அருமையாக இருக்குங்க. இதோட இந்த மழை டயத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் கேட்ட நீங்கள் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிங்களா, விவரமாக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.